போட்டாச்சு இதுல ஒண்ணு கூட பிடிக்கலையா உனக்கு வணக்கம் யாரு நினைச்சு தாழ்வு நாட்டிய வணக்கமா என்னமா நடந்தது என்ன மரியாதை கூடமா பேசிட்டா தாழ் அப்படியா ஏயா கஷ்டமா இருக்கு இப்படியா நடந்துக்கிறது இவன் யார் தெரியுமா முதல்ல கணக்கு தேர்ந்து வெளியே போயா முதலாளி போயா வெளியா கல்யாண வயசுல எனக்கு ஆறு பொண்ணு இருக்காங்க அநியாயமா என் வேலையை கிடைச்சிக்கிறேன் சொல்லிட்டு போனா தாழ் பாத்து வச்சோம் நினைக்கிறீங்களே சிறப்பா அடிக்க வேண்டாம் தாண்ட அவங்க அம்மாவை நான் ஜெயிக்கவே முடிச்சது

ஏதோ நுழைஞ்ச மாதிரி இந்த வீட்டுல கருவு சிறந்திருந்தா நாய் தான் நுழையலாமா நாங்க ஆமா அழகு நாச்சியாரமா ஆரமா குளிச்சிட்டு குளிச்சுட்டு நான் இப்பவே பார்க்கணுமே குளிக்கும் போது நானே பார்த்தது நீ பாக்கணுமா ஏ பார்க்கணும்னு சொன்னதுக்கே கால வெற்றியே பார்த்திருந்த என்ன கம்பீரமான குரலா இருக்கு அம்மாவா தான் இருக்கும் பேசிக்கிறேன் சக்கரவர்த்தி வடிவேலு கேள்விப்பட்டிருப்பீங்களே போறீங்க வாடகை பண்ண கட்டுமஸ்தான ஒரு ஆளு நீங்க எதிர்பார்க்கிற ஆளு

காலனி அம்பத்தி ஆறு அயோத்தியா நகர் அயோத்யானாலே பிரச்சனை வரும் பாடகர வசூல் பண்ண நீங்க வச்சிருக்கிற மூணேறியாலயே உங்களுக்கு பிரச்சனையா நீங்க என்ன பர்மனன்ட்டா வச்சுக்கங்க அப்புறம் பார்க்க என் தனையை பார்த்தா குண்டு தனக்காரங்களுக்கு கோலம் நடுமு நான் வாயை கலந்தா அவங்களுக்கு பயப்புல கலக்கும் நான் கத்தற டத்துல பொட கூலியை கலறிட்டு அது அப்படியே கொண்டாந்து கொட்ட

என்ன நிஜமா நீங்க எல்லாம் ஒரு ஆம்பளை உங்களுக்கு எல்லாம் ஒரு பேட்டி உங்க அம்மாவோட ஆயிரம் வேலை இருக்கு அவ்வளவு மரியாதை தருவாங்களா

ஏப்பா கோழி உறிச்சு வைக்கிறீங்க வறுத்து வித்தீங்கன்னா அப்படியே வாங்கி திருந்து போலாமல்ல என்ன கடை வச்சிருக்கிறீங்களா ஏமா கத்திரிக்காய் கூடையோட என்ன விலை ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் ஒரு நூறு கிராம் கூட நூறு கிராம் கத்திரிக்காய் பண்றியா அப்ப என்ன போடு போடுவான் இவ போடுறதெல்லாம் வெளிய இவ அப்ப போடுறதெல்லாம் உள்ள டேய் உங்க எல்லாருக்கும் சொல்லி வைக்கிறேன் எவனாவது கண்ணாயிரன் என் பேர் சொல்லி கூப்பிட்டீங்க டாப் எஜிடிடா ஆமா ஆ யார் எங்க கலக்கல் கண்ணாயிரம் டேய் என் பேர் சொல்லி கூப்பிட்டா டாப் எஜிடினு சொல்லிட்டு இருக்க மറുபடியும் கூப்றியா ஏடா யாரும் யாரை இல்லையா அங்க யாரும் இல்லீங்களே ஆ எல்லார போயிட்டானங்களா ஆமா நீ யாரு எதுக்காக இங்க வந்த என் பையனுக்கு உன் பொ கல்யாணம் பண்ற விஷயமா வந்த அப்படியா எந்த குப்பம் குப்பம் இல்லைங்க கோடீசரி வீட்டுல இருந்து வர இப்படி எத்தனை பேர் புரட்டு இருக்கிறீங்க குப்பத்து பொண்ண கோடீஸ்வரி ஆக்கிரன் கூட்டின்னு போய் குழந்தைய கையில கொடுத்து நடு ரோட்ல விட்ட பேமா நீங்களை எத்தனை பேரை பார்த்துருக்கா டுபாஹூரா பண்ண வந்துருக்கா இப்படி பிரசாத் பாதி கத்துறிய நீ பேய பார்த்துருக்கிறியா இல்ல நான் பேயோட குடும்பமே நடத்திட்டு இருக்கிறியா அண்ணா பேயின்னு சொன்னது என் பொண்டாட்டிய

அவன் கல்யாணம் பண்ணிட்டான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது அவன் புருஷன்னு எனக்கு கொடுத்த லேபிள அவனுடைய பூவை போட்டுக்காகத்தான் எங்களுக்கு ஒரு பையன் அவனையும் தான் முந்தானை பிடிச்சிட்டு வளர்ற பையனா அவன் வளர்த்திட்டான் நான் தான் மானம் கெட்டு போயிட்டேன் அவனையாவது மனுஷனாக்கலான் தான் உங்ககிட்ட வந்த என் பொண்டாட்டியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒன்று சொல்றேன் ஹலோ ஹலோ அழகா உங்க மாமியா இருக்கு இப்போ போன நிறுத்திட்டு இருக்கு அவங்க முகத்தை பார்த்துக்கலாது நீங்களும் வீரபாண்டி உடனே பரப்பிடலாங்க

என்னது ரிசீவர் கீழே வச்சிருக்கு ஹலோ நான் வீரபாண்டி பேசுறேன் டேய் அங்க என்ன பண்றேன் உங்க அம்மாவுக்கு கொள்ளு வைக்காத வந்து தேர்றான் அம்மா ஏட்டா உங்க அம்மா போட முழுசாயிருந்து இல்ல அரைப்படியா இருந்துச்சுதாரு பாத்துட்டு பக்கவாத்தியா என் வீரபாண்டி தாய் தாப்புற பிள்ளைங்கள பெற்று வளர்த்து ஆளாக்குறது பிற்காலத்துல தன்னை காப்பாற்றுங்கிறதுக்காக மட்டும் இல்ல நான் செத்து போயிட்டா தனக்கு கொள்ளி வைக்கும் அப்படிங்கிறது அதுதான் அந்த பாக்கியம் கூட உனக்கு இல்லை எங்களுக்கு கிடைக்குதடா வெச்சத்தாய் சாகுறதுக்கு முன்னாடி அவன் மொத்த பாக்குறதுக்கு கூட பொண்டாட்டியில சம்மதம் கேட்கறேன் நீ எல்லாம் ஒரு மனுஷனா ஓடாப்போ ஓ பொண்டாட்டியோ நான் வச்சுருக்கிற மருத்தையை கட்டி அழிச்சோம் அம்மாஹோ